வந்து இந்த சைடு வந்து இந்த சைடு வந்து நல்லா அந்த கருப்பு கலரில் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கணும். டெபிட் அமிட்டு இப்படி வரும். ரிமூவ் your கார்டுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கார்டை இப்படி எடுத்துடக்கூடாது. அடுத்து இங்கிலீஷ்ன்னு இருக்குது, அதை எடுக்கணும். அடுத்து மெயின் மெனு இப்படி தட்டோனையும் போகலன்னா நன்னூர் அட்டை கூட தொடணும். அடுத்து கேஷ் வித்துட்ராவை தொடணும். அதை லைட்டாக தொட்டால் போதும். அதுக்கடுத்து கேஷ் வித்துட்டான் இருக்குது, அதை தொடணும். அடுத்து சேவிங்ஸ் இருக்குது, அதை தொடணும். இப்போ நம்ம அமௌண்ட்டை வந்து இங்கே கீழே ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே கரெக்டானு செக் பண்ணிக்கணும். அடுத்து பிரிண்ட் அவுட் பேப்பர் வேணுமான்னு கேட்க போட்டுட்டு பின் நம்பர் கொடுப்பா. அமௌண்ட்டை தான் இப்போ போதும். இப்போ பின் நம்பரை போடணும். இங்கே அஞ்சு ரூபா தான் வரும் போல இதில். இப்போ அஞ்சு ரூபா கொடுத்தோன்னே வருது. இப்போ பணம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த பின்னு போட்டோம்ல, அதுக்கு கீழே இங்கே வரும். இந்த லைட் எரியுதா, அதுக்கு கீழே இந்த மாதிரி நீட்டிக்கிட்டு வரும். நம்ம இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம கார்டு வந்து இந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து பேப்பர் வரும். இந்த பேப்பரை எடுத்துக்கணும். அடுத்து கார்டுக்கு வந்து இங்கே ஒரு சவுண்டு லைட் எரியுதா மேலே, அந்த லைட் எரிஞ்சோடனே நம்ம எடுத்துக்கணும்.